வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, மகாலட்சுமி உங்களுடைய வீடு தேடி வரணுமா? உங்கள் வீட்டு தோட்டத்தில் கண்டிப்பாக இந்த செடிகளை வளர்த்து பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில செடிகள் நீங்கள் தெரியாமல் வச்சுருப்பீங்க. அந்த செடிகளை இப்போதே போய் கவனித்து எடுத்து விடுங்க. அந்த செடிகள் தான் உங்கள் வீட்டில் இருக்கும் பண வரவை தடுக்குன்னு சொல்லலாம். அப்படி செடிகள் வளர்ப்பில் எந்தெந்த செடிகள் அவசியம், எது தேவையில்லை என்பதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவினை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் நாம் வளர்க்கும் செடிகள் வந்து நமக்கு மனதுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்குது. சில செடிகளை நம்ம பார்த்தாலே ஒரு வித அமைதி நிலவும். சில செடிகள் வந்து ஆன்மீக ரீதியாகவும் பலனிக்கு கூடியதாக இருக்குது. செல்வ வளத்தையும் தரக்கூடியதாக நம்முடைய வீட்டில் எந்தெந்த செடிகளை வளர்க்கலாம் என்பதை பார்க்கலாம். நாம் வளர்க்கும் செடி கொடிகளில் பல மரங்கள் நமக்கு மட்டும் நன்மை தரக்கூடியவை அல்ல, பல பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் அந்த செடிகள் பலன் தரக்கூடியதாக இருக்குது. நம்முடைய வீட்டு தோட்டங்களில் விதைகளை நட்டு விருட்சங்களை வளர்க்க வேண்டுமா? அதுவும் நம் வளர்க்கும் செடிகள் நம்மை தரக்கூடியதாகவும் இருக்கக்கூடுமா? முதலாவதாக பார்த்தோம்னா துளசி செடியை வளர்க்கணுமா? வீட்டிற்கு முன்பு துளசி செடியை வளர்ப்பது மிகவும் அதிர்ஷ்டமானதாக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. துளசி வந்து பெருமாளுக்கு உகந்ததாக சொல்லப்பட்டிருக்குது. அதிக அளவு தான் ஆக்சிஜன் உற்பத்தி செய்யப்படுவதாலே உடல் நலத்திற்கு தேவையான சுத்தமான காற்று இதன் மூலம் நமக்கு கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா மருதாணி மற்றும் மாதுளை செடிகளை வீட்டில் முன்னாடி வளர்க்கலாமா? பாரிஜாதம், மல்லிகை, முல்லை, செம்பகம், நித்திய மல்லி, வாசனமுள்ள பூச்செடிகள் போன்றவற்றை நமது வீட்டிற்கு முன்னாலே வைத்து லட்சுமி கடாட்சத்தை அளிக்கக்கூடியதாக இந்த செடிகளை நம்ம வளர்க்கலாம். மருதாணியும் மாதுளை செடிகளை வீட்டிற்கு முன்னால் வைத்து வளர்த்தாலே லட்சுமி கடாட்சம் உண்டாகுமா? அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அதிர்ஷ்டமும் பெருகுவதாக சொல்லப்படுது. மஞ்சள் அரளி பூக்களை வீட்டின் முன்பாக வளர்க்கணுமா? மஞ்சள் நிறத்துல பூக்கள் வந்து கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரே மரம் இதுதானா? இதனை வீட்டில் வளர்த்தாலே செல்வம் பெருகுவது நம்பிக்கையாக இருக்குது. செம்பருத்தி பூக்கள் பல வண்ணங்களாக இருந்தாலும் கூட சிவப்பு வண்ணம் தான் சிறந்ததாக சொல்லப்படுது. மருத்துவ குணம் வாய்ந்ததாகவும் இருக்குது. வீட்டினுடைய பின்பக்கத்தில் கற்றாழை மருத்துவ குணம் நிறைந்த செடியை வளர்க்கலாமா? கற்றாழை செடிகள் பார்த்தோம்னா பூக்கும் போது வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறும் நம்பிக்கையும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா மனோரஞ்சித செடியை வளர்க்கணுமா? மகாலட்சுமி நிலைவாசலுக்கு நிலையாக வருகை தர வேணும்னா உங்கள் வீட்டு வாசல் பகுதியில் மனோரஞ்சித செடியை வளர்க்கு வளர்த்து பாருங்கள். இது மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான செடின்னே சொல்லலாம். இது உங்கள் வீட்டு நிலைவாசலை நட்டு வைத்து பார்த்தாவே மகாலட்சுமியின் வாசம் உங்கள் வீட்டில் நிலைச்சிருக்குமாம்.
இல்லைங்க, இந்த செடி வந்து உங்கள் வீட்டிற்கு உங்களுக்கு எதிராக நினைத்து வருபவர் கூட இந்த செடியை பார்த்து விட்டதுமே வீட்டிற்குள் நுழையும் போதே உங்களுடைய நண்பர்களாக மாறிவிடுவாங்களாம். அந்த அளவிற்கு ஒரு வாசிய தன்மை கொண்ட செடி தான் இந்த மனோரஞ்சித செடி. நம்பிக்கை உள்ளவங்க மேல் சொன்ன விஷயங்களை பின்பற்றி பலன் பெறலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா புரச மரத்தை வீட்டில் வளர்த்து பாருங்க. ரொம்பவுமே கடன் பிரச்சனை அவதிப்பட்டு வருவங்களோ, வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டு வருவங்களோ, தொழில நஷ்டம் இருந்தாலும் இப்படி என பணம் சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு கிடைக்குமா? இந்த மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட சிறிய குச்சி வீட்டில் இருந்தாலே போதுமா? இது தொடர்பான அனைத்து பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியுமா? அந்த காலத்துல பார்த்தோம்னா பூஜை அறையில தான் வாசக்கால் செய்யவும் புரச மர கட்டையை பயன்படுத்தி வந்தாங்களாம். வீட்டினுடைய நிலைவாசல் கதவும் வைக்கவும் இந்த புரச மர கட்டையை பயன்படுத்தி வந்தாங்கன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, செல்வ செழிப்பை ஈர்த்து தரக்கூடியத சக்தி வாய்ந்தது தான் இந்த மரமா அந்த காலத்துல வாழ்ந்த நம் முன்னோர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. புரச மரத்துல இருக்கும் ஒரு சிறிய குச்சியை மட்டும் எடுத்து அதை சுத்தமாக மஞ்சள் தண்ணீரில் கழுவி கொண்டு மஞ்சள் பூசியும் குங்குமம் பொட்டு வைத்து பூஜை அறையில வைத்து மன தினந்தோறுமே அதை தொட்டு வழிபட்டு செய்து வந்தீங்கன்னாவே உங்கள் பண பிரச்சனைகளை தீருமா? கடன் சுமையிலிருந்து விடுபடுவீங்களா? உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு படிப்படியாக உயரத் தொடங்குவதை நீங்க பார்க்க முடியும். வீட்டில் நம்ம மரம் வளர்ப்பது என்பது வெறும் அழகுக்காக மட்டும் இல்லையா? வீட்டில் வளர்க்கும் செடிகளும் மரங்களும் நமக்கு உடல் நலத்திற்கும் வீட்டை சுற்றியுமே சுத்தமான காற்று கிடைப்பதற்கும் நமக்கு நேர்மறையான அதிர்வுகளை ஏற்படுத்த உதவி செய்வதாக சொல்லப்படுது. பழங்காலத்துல கட்டிடக்கலையில அறிவியலான வாஸ்து சாஸ்திரத்திலும் சில மரங்கள் வந்து மங்களகரமானதாகவும் செல்வத்தை வளர்த்தையும் கூட்டுவதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அதாக நம்ம பார்த்தோம்னா ஜெயின் செடி. ஆசிய கலாச்சாரத்துல ஜெயின் செடி வந்து பெரிதும் மதிக்கப்படுது. அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரக்கூடியதாக சொல்லப்படுது. பச்சை நிறத்துல இருக்க இதன் இலைகள் பார்ப்பதற்கு நாணயம் போல அல்லது கற்கள் போல இருக்குமா. வளர்ச்சி மற்றும் புதுப்பித்தலை குறிக்குது. நம் வாழும் வீட்டிலோ அல்லது பணிபுரியும் இடங்கள்ல இந்த ஜெயின் செடியை வைத்திருந்தாலே உங்களுக்கு நிறைய நேர்மறையான ஆற்றல் கிடைப்பதோடு பண விஷயத்துல எந்த இடையும் ஏற்படாமல் செல்வம் பெருகி கொண்டே இருக்குமா. அடுத்தபடியாக பார்த்தோம்னா மணி பிளான்ட். இது எல்லாருடைய வீட்டில இருக்கக்கூடிய செடி தான். இந்த பார்த்தோம்னா வீட்டினுடைய அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் சேர்ப்பதாக சொல்லப்படுது. ஒருவர் வீட்டில் வளர்க்கின்ற இந்த செடியை அரிதே நம் வீட்டின் செல்வம் பெருகுதா அல்லது எந்த விதமான பாதிப்புகள் ஏற்பட இருக்குதா என்பதை அறிந்து கொள்ளலாமா. இது மட்டும் இல்லாம சுத்தமான காற்றை நமக்கு தருகுது. அது மட்டும் இல்லாம நேர்மறையான எண்ணங்களையும் நமக்குள்ள உருவாக்குது. அடுத்தபடியாக பார்த்தோம்னா அதிர்ஷ்ட மூங்கில். பொதுவாக காடுகள்ல தோட்டங்கள்ல தான் வளர்க்கக்கூடியதாக இருக்குது மூங்கில்.
இந்த அதிர்ஷ்ட மூங்கில வீட்டிற்குள் தாராளமாக வளர்க்கலாமா? பல கலாச்சாரங்கள்ல இந்த அதிர்ஷ்ட மூங்கில் செல்வத்தையும் வளத்தையும் தருவதாக நம்பப்படுது. பார்க்க சிறிதாக இருந்தாலுமே உங்கள் அறைக்கு நல்ல நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும் சக்தி இதற்கு நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா துளசி. பல வீடுகளில் வளர்க்கப்படும் மூலிகை செடி தான் துளசி. புனிதமாகவும் கருதப்படுது. துளசியில நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. வீட்டுக்குள்ள அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரக்கூடியதாக துளசி செடி இருக்குது. இந்த நறுமணம் வந்து வீட்டில பாசிட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்துவதாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா கற்றாழை. சரும பராமரிப்புக்காக மருத்துவ குணங்களும் நிறைந்ததாக இருக்கிறது தான் கற்றாழை. கற்றாழை செடியே பல விஷயங்களுக்காக நாம் பயன்படுத்துகிறோம். அதே சமயத்துல கற்றாழையில வீட்டில் வைத்திருந்தாலே அதிர்ஷ்டமும் செல்வமும் சேரும்னு சொல்லப்படுது. இது நமக்கு பாசிட்டிவ் எண்ணத்தை தருவதோடு உடல் ஆரோக்கியத்திற்கு உதவுவதாக இருக்குது. வீட்டில் எந்தெந்த செடிகளை வளர்த்தா நன்மைகளை பார்த்தோம். இனி எந்த செடிகளை வளர்க்கக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம். அதெல்லாம் முதலாவதாக சொல்லப்படுறது தான் பருத்தி மரத்தை வளர்க்கக்கூடாதான். பருத்தி மரத்தை வீட்டில் வளர்த்தாலே பஞ்சு வெடித்து சிதறினால் வீட்டில் இருப்பவங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொல்லப்படுது. அதே வகையில தான் பனை மரம், நாவல் மரம், அத்தி மரம், எருக்கஞ்செடி, வெள்ளருக்கு போன்றவற்றை வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நல்ல வகையான செடிகள்னாலும் வெளியில ரோட்டில் தான் வளர்க்கணுமா, வீட்டில் வைக்க கூடாதான். கள்ளி, புளிய மரம், கருவேல மரம், கரு ஊமத்தை, ருத்ராட்சம், வில்வம், லவம், உதிர வேங்கை, கல்யாண முருங்கை, முருங்கை ஆகியவற்றை வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதில் மற்ற செடிகளை பெரிதாக யாரும் வீட்டில் வளர்ப்பதில்லை. ஆனால் பெரும்பாலான வீட்டுகளை முருங்கை மரத்துல வீட்டில் வச்சு வளர்க்குறாங்க. முருங்கை மரம் பார்த்தோம்னா எளிதில் உடையும் கிளைகளை கொண்டதாக இருக்குது. திடீரென உடைந்து விழுந்தாலே வீட்டில் உள்ளவங்களுக்கு ஆபத்து வரும் என்பதை கூறுவதாக சொல்லப்படுது. வீட்டில் அதிர்ஷ்டத்தை தரும் மரங்களாக நெல்லி மரத்தை வளர்க்கலாம். மாதுளை, மல்லி, ரோஜா, செவ்வந்தி, சாமந்தி, வாழை, தென்னை, கொய்யா, பப்பாளி போல் பொன் அரளி போன்ற தாவரங்களை நீங்க வளருங்க. அது மட்டும் இல்லாம மூலிகை செடிகளை வீட்டில் வளர்த்தாலே அதை விட அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு எதுவுமே தர முடியாதுன்னு சொல்லலாம். அதோடு துளசி, க கருந்துளசி, கற்பூரவள்ளி, குப்பை மேனி, வேப்பிலை மரம், தூதுவளை, சொற்றா கட்டாழை, கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, நிலவேம்பு போன்ற செடிகளை உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு அதிர்ஷ்ட தானாகவே தேடி வருமா. இந்த மூலிகைகள் செடிகள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான குணநலன்களை கொண்டதற்கு பல நோய்களுக்கு மறுமருந்தாக இருக்கக்கூடிய இந்த எளிய செ மூலிகை செடிகளை வீட்டில் வளர்த்தாலே பிணிகள் வந்த வழியே போய்விடுமாம். அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தை நம் வீட்டு கதவை தட்டுமாம்.
கண்ட கண்ட செடிகளை வீட்டில் அழகுக்காக வளர்ப்பது பராமரிப்பது வருவாங்க. இது போன்ற மூலிகை செடிகளை வளர்த்து இனி பயன்பெறுங்க. எல்லா வகையான செடி கொடிகளை வீட்டில் இஷ்டத்திற்கு வளர்த்து விடக்கூடாதான். ஒவ்வொரு செடிகளுக்கும் மகத்துவமான பலன்களும் இருக்குது. அதை அறிந்து அதற்கேற்ற மாதிரி வீட்டில் செடிகளை வளருங்க. இதில் விஷ செடிகளும் முட்செடிகள் போன்றவற்றிலிருந்து வீட்டை பாதுகாப்பது அவசியமாக சொல்லப்படுது. நல்ல மனம் தரும் பூச்செடிகளையும் சமையலுக்கு பயன்படும் காய் கனி செடிகளை உயிர் காக்கும் மருந்து செடிகளையும் போன்றவற்றை வீட்டில் வளர்த்து நன்மைகளை பெற முடியும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஜனனகால ஜாதகத்துல செவ்வாய் சுப வலிமை பெற்றவர்களும் செவ்வாய் கிரகத்துல நல்ல கதிர்வீச்சுகளை நன்மை தருமா. அதனால தான் இந்த கருங்காலி மரக்கட்டையால் செய்யப்பட்ட மாலையை மேஷம், விருச்சிகம், மிதுன ராசியினர் உள்ள சில நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் அணியலாமா. கருங்காலி மாலையை பயன்படுத்துவதன் மூலம் ஆன்மீக பலமும் அதிகரிக்குமா. செவ்வாயால் ஏற்படும் கேடு பலன்களும் குறைவதாக சொல்லப்படுது. கருங்காலி நவகிரகங்கள்ல பாதிப்புகளின் தோஷங்களை கட்டுப்படுத்துவதாகவும் எதிர்மறை ஆற்றங்களை அளிக்கக்கூடியதாக இருக்குது. இத்தகைய பயனுள்ள கருங்காலி மாலையை நீங்க வாங்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரையும் தெரிவிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.